இப்போ இந்த மக்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். வண்டியில் அடுத்தவங்கள மாதிரி நான் பாட்டு போட்டுக்கிட்டுலாம் வரமாட்டேன். எல்லா மக்கள் எல்லா ஊரையும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு வரேன். சரி, நம்ம இருக்கிற காலத்து வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுமோ அந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும். அது வேகமாக எப்படி இருக்கிறோமோ அது செய்வோம். நம்ம தனி மனிதனாக இப்போ பெண்கள் நாட்டின் கண்கள்னு ஒரு திட்டம் கூட செஞ்சேன். அதாவது பெண்கள் அப்படின்னாலே கள்ளிப்பால் கொடுத்து கொள்கிற அந்த காலத்தில் அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா டெபாசிட் பண்ணுறேன். டெபாசிட் பண்ணால் அவங்க கல்யாண வயசுக்கு வரும்போது ரெண்டு ரெண்டு ஒரு ரொம்ப குறைஞ்ச வச்சா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரும். அது கூட இந்த அரசாங்கம் கோப்பிட்டு vijayakanth எங்கே ஐம்பது லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கிட்டாங்க. அப்போ முப்பதாயிரம் ரூபான்னா என்ன ஆகும்? நீங்கள் போனதப்ப போனதை போன வருஷம் பத்தாயிரம் ரூபா போட்டேன்ல, அவங்க இப்போ சண்டைக்கு வருவாங்கல்ல, இந்த சண்டையை மூட்டுறதுக்காக அவங்க பண்ணுறாங்க. ஆண்டவன் இந்த வயசுலேயாவது என்னை இந்த அளவுக்கு குடுப்பனை கொடுத்துருக்கானே, உங்களையெல்லாம் பார்க்கணும், உங்களோடெல்லாம் பேசணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை பொறுத்த மட்டும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே எனக்கு உதவுனவங்க தான். அப்படி தான் நான் நினைப்பேன். அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்கிறபடி ஒவ்வொரு மதத்தை சேர்ந்த அந்த தெய்வ அருளால் எனக்கு அந்த மக்களுக்கு பூரா நல்லது பண்ணணும். மாவட்ட வாரியாக முதியோர் இல்லம் அமைச்சு தருவேன்னு ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கு. அதை அரசாங்கம் கவனிக்கணும். அரசாங்கம் கவனிக்க தானே இல்லை. அரசாங்கம் என்ன கவனிக்குது? ஏன் கவனிச்சா என்ன? சும்மா இலவசங்கிற பேரில் உங்களையெல்லாம் கவனிச்ச இலவசம் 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 யாருக்கு போக போகுது? கட்சிக்காரங்களுக்கு போக போகுது. இந்த மாதிரி உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன சாப்பாடாவது போடுறாங்களா? கிடையாது. எயிட்டி ஜி அப்படின்னு சொல்கிற ஒரு இதை போடுறோம், அவ்வளோதானே. வந்து எயிட்டி ஜி என்ன? இன்கம் டேக்ஸில் குறைக்கலாம். என்னை பொறுத்த மாதிரி அதிலெல்லாம் விருப்பம் கிடையாதும்மா. நல்லா உங்களை கடைசி வரைக்கும் வச்சிரு. அதான் சொன்னேன், வறுமையை ஒழிப்பேனா வருமானத்தை பெருக்குவேன். இதுதான் என்னுடைய தாரக மந்திரமாக நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் vijayakanth கொள்கை இல்லைம்மா. என்னையா கொள்கை? இன்னைக்கு இருக்கிற கொள்கை என்ன? இன்னைக்கு உங்களையெல்லாம் பார்த்துட்டு நான் பாரு, இதுதான் கொள்கை. இவங்க இருக்க இந்த மாதிரி இது இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஒவ்வொரு இடம்பொருள் ஏவலுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேச. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லும் போது நான் தனி மனிதர் இல்லை, உங்களை மாதிரி மகா சக்தியெல்லாம் எனக்கு பின்னாடி இருக்கனால நான் தைரியமாக எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஃபுல் டே உங்களுடைய இப்போ இந்த கேட்குறாங்க எங்கள் வீட்டில், உங்களுடைய ஃபுல் டே பொழுதுபோக்கு என்ன?
பென்ஷன் பண்ணி வந்தாங்கன்னா எங்களுக்கு இங்கேயா இங்கே இங்கே வந்து நான் ஒரு வேலை கிடக்குங்க.
இங்கே
நாங்கள் சும்மா இருக்கோம். அதனால் கூடி வர
இங்கே
கூடிய வர நாங்கள் முடியாதவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
சத்தம் கேட்கலாம்.
முடியாதவங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம்.
வேற என்ன பண்றது? இல்லை, பொதுவாக வந்து எல்லாருக்கும் அறுபது வயசுக்கு மேலே இருக்குமா? எல் அதான் எல்லாருக்கும் அறுபது வயசுக்கு மேலே இருக்கும்.
ஆமாம், ஓவர் சிக்ஸ்டி நாங்களாம் எயிட்டி.
அதான் கேட்குறேன்.
இவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, இதை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறத வழிமுறை பண்ணணும். எவ்வளவோ அரசாங்க பணம் இருக்குது, வரி இருக்குது, நான் நீங்கள் வரி வாங்குறீங்க, அதுலேருந்து இந்த மக்களை எப்படி காப்பாற்றணும். ஆனால் இவங்க சொல்கிறபடி நீங்கள் நீங்களா இருங்க. என்னுடைய கட்சிக்காரங்க நான் எப்படி வரதட்சணை வாங்க வேணாங்கிறனோ, ஏழ்மையை ஒழிக்கணும், இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்குன்னு சொல்கிற மாதிரி என்னுடைய கட்சிக்காரங்க இருந்தாலும் சரி, அடுத்தவங்களும் சரி, தயவுசெய்து பெத்த தாய் தப்பனை மொத்தம் எப்பயுமே விட்டுறாதீங்க, காப்பாற்ற முடியலன்னு. அவங்கள கையோட கை நின்று எவ்வளவோ பிரச்சனைனாலும் நீங்கள் காப்பாற்றணும். உங்களையெல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.